Hi friends, welcome to M S World. அனைவரும் நலமா? கல்யாண வீட்டு நெய்சோறு சிக்கன் குருமா அவ்வளோ அருமையாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். மட்டன் சிக்கன் ரெண்டுலேயுமே செய்யலாம். பத்து முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா நல்லா ஊற வச்சிடுறேன். இப்போ சாதம் தாளித்து விட்டுடலாம். நூறு மில்லி ஆயில், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய். சூடேறினதும் பெரிய துண்டாக மூணு பட்டை, ஆறு கிராம்பு, ஒரு நாலு ஏலக்காய் பொரிய விடுறோம். பொரிஞ்சதும் அஞ்சு பல்லாரி வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணதை நல்லா வதக்கி கொடுக்கணும். வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா சாதத்தோட கலர் டார்க் ஆகிடும். சாதம் பளிச்சுன்னு இருக்கணும்னா வெங்காயம் வதங்கினா மட்டும் போதும், கலர் சேஞ்ச் ஆகாமல் வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக சேர்த்தாதான் மணமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், கலரும் பளிச்சுன்னு கிடைக்கும். டார்க்காக சேர்த்தோன்னா இது எதுவுமே அவ்வளோ நல்லா வராது. ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போக வதக்கி விட்டு புதினா மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ சாதத்துக்கு தேவையான எல்லா உப்புமே சேர்த்துக்கிறோம். நான் கடை கடைசியில் சேர்க்கும் போது தான் எடுத்தேன், அதனால் கொஞ்சமாக தெரியும் உங்களுக்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தயிர் ஒரு நூறு மில்லிலேருந்து நூற்றம்பது மில்லி வரைக்கும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புளிப்பாக இருக்கிற தயிராக இருந்தால் சாதத்துக்கு புளிப்பு கரெக்டாக இருக்கும். தயிர் சேர்த்ததும் தண்ணி அளந்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கிறோம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வீதம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணதை சேர்த்து ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் முழுசாவே சேர்த்துக்கலாம். இது ஒலை கொதிக்கிற டைமில் இப்போ நம்ம குருமாவை தாளிச்சு விட்டுடலாம். நூறுலேருந்து நூற்றம்பது மில்லி வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கலாம். சூடேறினதும் சின்ன சின்ன துண்டாக பட்டை ஒரு ஆறு துண்டு, கிராம்பு ஒரு ஆறு துண்டு, ஏலக்காய் ஒரு அஞ்சு துண்டு சேர்த்து பொரிய விட்டாச்சு. ஆறு பல்லாரி வெங்காயம் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த டைமில் ஒலை கொதிக்குது. ரெண்டு மணி நேரமாக கழுவிட்டு ஊற வச்ச அரிசியை தண்ணி வடித்து நல்லா சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இந்த பக்கம் பார்த்தா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. வெங்காயம் வதங்கினதும் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்க்கிறது கரெக்டான காரமாக இருக்கும். தேவைப்பட்டால் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். மிளகாத்தூளோட பச்சை வாசனை போக நல்லா வறுத்து விடலாம். ப பச்சை வாசனை போனதும் ரெண்டரைலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் நல்லா வதக்கி கொடுக்கலாம். அபி அதை வதக்கிட்டு இருக்கும் போது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை மூடி தேங்காய், ஊறிட்டு இருக்கிற முந்திரி பருப்பு, கசகசா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். கொரகொரப்பாக அரைக்கக்கூடாது. இதுதான் வந்து நமக்கு குருமாவுக்கு ஒரு நல்ல கன்சிஸ்டன்சி கொடுக்கும். அதனால் இதை நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ ஃபைனாக இருக்கும்.
பாருங்கள், இந்த அளவு அரைச்சிக்கணும். இப்போ இந்த பக்கம் இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனை போக வதக்கியாச்சு. இப்போ நம்ம அடுத்து வந்து சிக்கன் தான் கழுவி வச்சிருக்கிறத சேர்த்துக்கணும். சிக்கனுக்கு பதில் மட்டனில் செய்கிறதா இருந்தால் மட்டனை சேர்த்துக்கலாம், இல்லை வெஜிடபிள்ஸ் செய்கிறதா இருந்தால் வெஜிடபிள்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போவே கூட உருளைக்கிழங்கு போடலாம். நாங்கள் உருளைக்கிழங்கு போட மறந்துட்டோம், லாஸ்ட்டில் தான் போட்டோம். தக்காளி பழம் ஒரு ஆறு தக்காளி பழம் கட் பண்ணது, ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை மல்லி இலையை சேர்த்துக்கிறோம். அபி இஷ்டத்துக்கு புதினா இலை மல்லி இலையெல்லாம் சேர்த்து விட்டாங்க. சாப்பிடும் போது அதை எடுத்து போடுறதே எங்களுக்கு ஒரு பெரிய டாஸ்காக இருந்தது. சாப்பிடும் போது ஒரு அப்படியே ஃப்ரீக்வெண்ட்டாக சாப்பிட்ற மாதிரி இல்லை, எடுத்து எடுத்து போட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தது. யாருக்கெல்லாம் அப்படி எடுத்து போட்டு சாப்பிட கஷ்டமாக இருக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ தேவையான அளவு கல் உப்பு, ஒரு பாக்கெட் தயிர், பத்து ரூபா பாக்கெட்டு தான் தயிர் சேர்த்து அந்த மிக்சி ஜார் அலசின தண்ணியை சேர்த்துக்கிட்டோம். இந்த பக்கம் சாதத்தை பார்த்தா மூடி போட்டு தான் வேக வச்சுட்டு இருந்தோம். மிதமான தீயில வச்சு தண்ணியும் சாதமும் ஒரே லெவலாக வந்ததும் மூடி வச்சு மேலே வெயிட் வச்சாச்சு. இப்போ இங்கே நம்ம சேர்த்த தயிர் தண்ணி எல்லாம் சேர்த்து நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வேகட்டும். பாருங்க, நல்லா அருமையாக கலர்ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு இருக்குது குருமா. அவ்வளோ மணமாக இருந்தது. இது செஞ்சிட்டு இருக்கும் போதே எப்போ சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக இருந்தது. இப்போ ஓரளவுக்கு சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா சிக்கன் ஓரளவுக்கு வெந்து வந்ததும் தேங்காய், மல்லித்தூள், கசகசா, முந்திரிலாம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் இப்போ சேர்த்து தேவையான அளவு தண்ணியும் சேர்த்தாச்சு. இந்த பக்கம் சாதம்லாம் நல்லா கரெக்டாக லெவலாக வந்திருக்குது. மேலே புதினா மல்லி இலையை தூவி சாதத்தை திருப்பி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிட்டோம். சாதம் அவ்வளோ அழகாக பொல பொலன்னு நல்லா உதிரி உதிரியாக வந்தது. மணமாகவும் இருந்தது, சாப்பிட்றதுக்கு அருமையாகவும் இருந்தது. இந்த பக்கம் குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு, மணமாக வீசிட்டு இருந்தது. எப்போ சாப்பிடுவோம்னு ஆர்வத்தை தூண்டிக்கிட்டே இருந்தது. மறந்த உருளைக்கிழங்கை வந்து இப்போதான் சேர்த்துக்கிறோம். உருளைக்கிழங்கு சீக்கிரம் வந்துடும். இப்போ சாதம் பாருங்க, அவ்வளோ அருமையாக இருந்தது, அவ்வளோ வாசமாக இருந்தது. சிக்கன் வந்து ஃப்ரை மசாலா, ஒரு எக்கு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ஊற வச்சுருந்தோம். இதையும் ஒரு பக்கம் வறுத்து எடுத்துக்கிறோம். குழம்பும் இப்போ நல்லா உருளைக்கிழங்கும் வெந்து வந்துருச்சு, அதையும் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ சிக்கனும் வறுத்து எடுத்தாச்சு, சாதமும் ரெடியாக இருக்குது. எல்லாமே அருமையாக இருக்குது. தட்டில் போட்டு சாப்பிட்ற வேண்டியதான், அவ்வளோதான். பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, விரும்பி சாப்பிட்டாங்க. அவ்வளோ மணமாக இருந்தது, வாசத்தோடு சாப்பிட்டோம். கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே ஒரு ஃபீல். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.